பாண்டியனா, பிரைஸ் லார்ட்.
First class.
சரி, இங்கே ஒரு மரம் இருக்கு இல்லையா? இந்த மரத்தில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெரிய பகுதி இருக்குது.
ஆமாய்யா.
இந்த பெரிய அடிப்பகுதியிலிருந்து ஒரு தாவு இங்கிட்டு போகுது.
ம்.
சரி, இந்த மரத்தில் எந்த பகுதி முக்கியமாக முக்கியமானதுன்றதை அண்ணன் சொல்கிறாருன்றதை கேட்கலாமா?
இந்த தாவு தான்யா
இந்த தாவு முக்கியமானதுன்றீங்களா?
முக்கியமானது.
சரி, ஆனால் நான் சொல்கிறேன், இந்த மரத்தில் முக்கியமான பகுதி இந்த மரத்தினுடைய அடிப்பகுதி தான். ஏன்னா இந்த தாவு இல்லாமல் இந்த அடிப்பகுதி நிலைத்திருக்கும். ஆனால் இந்த அடிப்பகுதி இல்லாமல் இந்த தாவால் இருக்க முடியாது. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். யோவான் பதினைந்தாவது அதிகாரத்தில் நான்காவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, என்னில் நிலைத்திருங்கள் என்று ஆண்டவர் இயேசப்பா சொல்லுகிறார். நம்மளுடைய வாழ்வு ஆண்டவராகிய இயேசுவினுடைய இயேசுவின் மேல் நம்முடைய வாழ்வு அஸ்திபாரம் போட்டு நாம் வளரும் பொழுது அது நிலைத்திருக்கிற வாழ்வாக இருக்கும். இந்த மரத்தோடு கூட இந்த கிளை எப்படி இணைந்திருக்கிறதோ அதே போல் நம்மளுடைய வாழ்வும் கூட நிலை நிலையான தெய்வனா நிலையான தேவனாகிய இயேசுவோடு கூட இணைந்திருக்க வேண்டும். அந்த நித்தியமான இயேசு கூட இணைந்திருக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்வு கனிதரும் வாழ்வாக இருக்கும். அநேகருக்கு ஆசீர்வாதமான ஒரு வாழ்வாக இருக்கும். அநேக அநேக பறவைகளுக்கும் அநேக ஜனங்களுக்கும் அது நிழல் தரும் ஒரு வாழ் வாழ்வாக இருக்கும் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Have a nice day.